வணக்கம் தோழர்களே. உலகத்தின் ரட்சகரா ஒருத்தர் பிறந்திருக்காருங்க. நம்ம அண்ணன் சீமான் தான். தமிழ் சமூகத்தினுடைய தன்னிகர் இல்லாத தலைவனா தன்னை கற்பனை பண்ணிட்டு அலையிறாப்ல. அவர் சௌரியம், அவர் கனவு காண்றதும் அவர் கற்பனை பண்ணிக்கிறதும் அதை நம்ம குறை சொல்லல. ஆனா அதை எங்க மேல திணிக்கிறீங்க பாருங்க, அதுதான் நம்ம கடுப்பாகிற இடம். அதுவும் வந்தது வந்ததுங்க இந்த vikravandi இடைத்தேர்தல். நம்ம அண்ணன் விஸ்வரூபம் எடுத்து கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சும்மாவே அண்ணன் கதையை கேட்டு காது வழிய ரத்த வழிய உட்கார்ந்துருக்கோம் tamilnadu ல. புதுசு புதுசா அடிக்கிறார் அண்ணன் தான். அப்படின்னா பஜனை மடத்துல, அதாங்க நாம் தமிழர் பஜனை மடத்துல இருக்கிற பஜனை மட கும்பல் இருக்குல்ல, அவங்க தம்பிங்க தங்கச்சிங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அலையுதுல்ல, அதுங்க அடிக்கிற அடி அதை விட. அதுல இந்த இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிற தங்கச்சி அபிநயா அப்படியே அள்ளி விடுறாங்க. அதுலயும் இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. போற வாரங்கட்டெல்லாம் புடனி அடி வாங்கியிருக்கிறாங்க. புலம்பி தள்ளி நெஞ்சில அடிச்சுட்டு சாப விட்டுருக்கு தங்கச்சி. அதுலயும் எப்படிங்க இப்படின்னு ஒரு இடைத்தேர்தல்ல 10 ஓட்டு வாங்குறதுக்காக இந்த அடி அடிக்கிற தங்கச்சி நேர்மையான அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கவே இல்லைன்ற வருத்தம் நமக்கு இருக்குங்க. அதுல என்ன பேசி இருக்கிறாங்க தெரியுங்களா? பிரச்சாரம் போயிட்டு இருக்கு வண்டி, பிரச்சார வண்டியில அவங்க பேசிக்கிட்டே போறாங்க. 50 வருட திராவிட ஆட்சி, 50 வருட திராவிட ஆட்சி முன்னேறவே விடலை நம்மள. இன்னும் 50 வருஷம் வந்தாலும் அவங்க அப்படிதான் வச்சிருப்பாங்க நம்மள. நம்ம அப்படியே வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம், நம்மெல்லாம் ஒண்ணும் இல்லாம போயிட்டோம், நம்ம காலி ஆயிட்டோம், நம்ம அதாயிட்டோம் இதாயிட்டோம்னு கதறினாங்க. சரி, அவங்க கதறிட்டு இருக்கும்போது அந்தாண்ட ஒரு பேரணி போகுது. அதுல communist கட்சிகள், திமுக, vck, நம்மளுடைய தோழமை கட்சிகள், காங்கிரஸ் உட்பட தோழமை கட்சிகளுடைய கொடியோட ஒரு பேரணி போயிட்டு இருக்கு. உடனே வந்துச்சு பாருங்க இந்த பிள்ளைக்கு கோபம். அது எப்படி நீங்க பேரணி போகலாம்? ஏமா ஆளுக்காளு நிக்கிறீங்க, நிக்கிறவங்க தனக்கான வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு பேரணி போறதோ அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறதோ உங்களை மாதிரி வேன்ல ஏறி நின்று பேசுறதோ எல்லாம் நடக்கும். அதுல எப்படி நீங்க போகலாம்னு பொங்குனாங்க பாருங்க. இதை கேட்டுட்டு வந்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு புரியும்.
50 வருஷம் ஆண்டதுக்கு அப்புறமும் நம்ம இப்படிதான் இருக்கோம். இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இப்படிதான் இருக்கோம். போடுங்கம்மா ஓட்டு, சாராய ஆலைய பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, விஷ சாராயத்தை பார்த்து போடுங்கம்மா ஓட்டு, தாலி அறுக்கிற கும்பலை பார்த்து. கையை காட்டுறவங்க எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோட தாலி அறுக்கிறதுக்கு துணை நின்று இருக்கிறீங்கன்றத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் எப்படிதான் பெண்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியலம்மா. டாஸ்மார்க் நடத்துறவங்க கூட போய் நீங்க நடந்து போறீங்களே, கொள்ளடிக்கிறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட போய் நடந்து போறீங்களே, எப்படிமா ஒரு தாலி அறுக்கிற கும்பலை நம்பி நடந்து போறீங்க? நாளை அது உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் அல்லவா நடக்கும், என் வீட்லயும் அல்லவா நடக்கும், இந்த ஊர்லயும் நடக்கும் இல்லையா?
குறிச்சியில நடந்தது இந்த ஊர்ல நடக்காதா? 1000க்கும் 500க்கும் விலை போற கூட்டம் மாட்டீங்க. இப்படிலாம் அமைப்பு வைக்கிறீங்க பாத்தியா? இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும். இந்த பாவம் உங்க பிள்ளைங்களை வந்து சேரும்.
கேட்டீங்கல்ல, தங்கச்சி கதறிட்டாங்க. அதுல சொல்றாங்க, போடுங்கம்மா ஓட்டு சாராயம் காய்ச்சறவங்கள பார்த்து, போடுங்கம்மா ஓட்டு சாராய வியாபாரிகளை பார்த்து, தாலி இருக்கிறவங்கள பார்த்து. தங்கச்சி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கு போல இருக்கு. 13 வருஷமா அவங்க அண்ணன் கத்தியே ஓட்டு போடாத சமூகம் தங்கச்சி கத்தி ஓட்டு போட்டுரும்னு அது நம்புது பாருங்க. நம்பிக்கையை குறை சொல்லக்கூடாதுங்க. ஆனா அந்த அம்மா கேட்டாங்க பாருங்க, போடுங்கம்மா ஓட்டு சாராய வியாபாரிய பாட்டு, போடுங்கம்மா ஓட்டு தாலி இருக்கனவன பார்த்து. அதுக்கப்புறம் கேட்டாங்க, எப்படி பெண்கள் எல்லாம் இந்த பேரணியில இவங்க பின்னாடி போறீங்க, எப்படி நீங்க போறீங்க அப்படின்னாங்க. வெரி சிம்பிள் தங்கச்சி, பாலியல் சுரண்டல்வாதின்னு தெருவுல நின்னு கவ்வ கொடுத்துட்டு அடிச்சிட்டு இருக்கு விஜயலட்சுமி இல்லையா? அப்படிப்பட்ட பாலியல் குற்றவாளிக்கு விசில் அடிச்சு நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புறீங்க. அந்த பாலியல் குற்றவாளியினுடைய கட்சியில நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு கேண்டிடேட்டா நிக்கிறீங்க. கூச்ச நாச்சமே இல்லாம ஒரு பாலியல் குற்றவாளி பின்னாடி ஒரு நாடு மாறிடும் நம்பிக்கையில நீங்க நிக்கிறீங்க. ஒரு பாலியல் குற்றவாளியோடைய கட்சியில இத்தனை பொம்பளை பிள்ளைங்க போய் உக்காந்துட்டு அதை குறித்த விவாதம் நடத்தாம அதை குறித்து பேசாம எனக்கு என்னான்னு இருக்கீங்க பாருங்க தங்கச்சி. ஆனா இங்க அப்படி இல்லை. ஏன் அந்த கூட்டணி போகுது, ஏன் திமுக கூட்டணி போகுதுன்னா, விஷச்சாராயம் குடிச்சு நிறைய பேர் செத்து போனாங்களா? ஆமா செத்துட்டாங்க. அதுல தவறு நடந்திருக்கா? ஆமா தவறு தான். அரசு அதை சரி பண்ணியிருக்கணும், அரசு அதை தடுத்திருக்கணும், அரசு மக்களை காப்பாத்திருக்கணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த குற்றத்தை எதிர்கட்சிகள் சுட்டி காட்டணும், தட்டி கேட்கணும், சொல்லி புரிய வைக்கணும் அரசாங்கத்துக்கு. அதுதான் எதிர்கட்சி இருக்கோம், நாங்க உட்பட எல்லாம் பேசிட்டோம். ஆனா சமூக நீதி திட்டங்களை பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்க ஒரு பிரச்சனை நடந்த உடனே மொத்தமா தூக்கி போட முடியாது. சமூக நீதி திட்டங்களை பார்த்து பார்த்து செய்யறது, பெண் குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, மாணவர்களுக்கு தொடர்ந்து ரேஷன் கடை பிரச்சனையை சரி பண்ணது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சரி பண்ணிட்டு இருக்காரு. நீங்க மொத்தம் ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு தூக்கி அடிக்கிறதுன்றது அயோக்கியத்தனம். ஏன் நாங்க பின்னாடி போய் ஓட்டு கேட்கிறோம் அப்படின்னா இதுக்குதான். ஒரு தப்பை சரி பண்ணிக்கிறதுக்கு அவர் முயற்சி அவ்வளவு பண்ணிட்டு இருக்கிறாரு உள்ள உட்காந்துட்டு. வேற என்னென்ன வழிகளை பின்பற்றலாம், வேற எப்படி எல்லாம் இது பண்ணலான்னு அதுக்கு சப்போர்ட்டா கூட நிக்கணும். அதனால நாங்க நிக்கிறோம். உங்க ஒண்ணு என்ன பண்ணாரு, போற போக்குல தங்கச்சி சொல்லுது, 1000 500க்கு ஓட்ட விக்கிறீங்களே, அடகு வைக்கிறீங்களே, உங்களை 1000 500க்கு அடகு வைக்கிறீங்களே. உங்க அண்ணன் தான் பெட்டிக்கு உங்களை அடகு வைக்கிறாரு. எதிர்கட்சிக்கிட்டையும் மத்தவங்க கிட்டையும் பெட்டியை வாங்கிக்கிட்டு வேணும்னே ஒரு வேட்பாளரை வச்சு ஓட்டை பிரிச்சுக்கிட்டு எங்க ஸ்ட்ராங்கான வேட்பாளர் நிக்கிறாரோ அங்க ஒரு டம்மி வேட்பாளர் நிப்பாட்டி பெட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறது உங்க ஒண்ணன் தான். மக்களாவது 1500 வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்கன்னா உங்க அண்ணன் கோடி கணக்கில் வாங்கிக்கிட்டு கமுக்கமா ஓட்டை பிரிக்கிறாரு. அதை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க தங்கச்சி. இந்த பாவம் உங்களை சும்மா விடாது, இந்த பாவம் உங்களை சும்மா விடாதுன்னு அடிக்கிறாங்க. இங்க பாருங்க, இந்த சாபம் விடுறது இந்த அதுல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை தங்கச்சி. உங்க சாபம்லாம் பழிக்கிறதா இருந்தா இன்னைக்கு நாங்க விட்ட சாபம் ஊரே பழிச்சிருக்கும்ல. அதனால இந்த சாபம் விடுறது கதறதெல்லாம் நிப்பாட்டிட்டு வர்ற 10 ஓட்டை பக்குவமா சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி கண்ட மாதிரி பேசுனீங்கன்னா காலி ஆயிருவீங்க. அதுல தங்கச்சி சொல்லிச்சு, சாராய கடையை திறந்து தாலி இருக்கிறான், சாராயம் கச்சுறான். உங்க ஒன்னும் பேச்ச கேக்குறீங்களா? ஒன்னும் பேச்ச கேட்டுட்டு அப்புறம் வாங்க, நான் மிச்சத்தை பேசுறேன்.
நான் எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு மேடையில சொன்னேன், சினிமா நான் தேர்ந்தெடுத்துக்கிட்ட தொழில். காஞ்ச பூமினாலும் அந்த ராமநாதபுரத்துல எங்க அப்பன் 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். நான் உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
பாத்தீங்களா வீடியோவை? என்னவா உழவு ஓட்டுவாராம், அது இல்லைன்னா கரிமூட்டம் போடுவாராம், இல்லைன்னா சாராயம் காய்ச்சுவாராம். உன் கட்சி தலைவனே சாராயம் காய்ச்சி பொழப்பு நடத்துவேன்னு பேசிட்டு இருக்கும்போது அதெல்லாம் விமர்சன பூர்வமா வைக்க தகுதியற்ற நீங்கள் ஆளுங்கட்சிக்காரர்களுடைய பேரணியை பார்த்துட்டு கதறது இருக்குல்ல, உங்கள் அச்சத்தை உங்கள் பயத்தை வெளிப்படையாக காட்டுது தங்கச்சி. கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அப்புறம் ஏதோ புனிதரை பேசுற மாதிரி எங்க அண்ணன் அவர் புனிதர், அந்த புடலங்காயெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். நல்லா நான் கேட்கிறேன், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாரே, ரெட்டலைக்கு கூச்ச நாச்சம் இல்லாம ஓட்டு கேட்டாரே, அந்த அம்மா யாரு? ஜெயலலிதா அவர்கள். முதல்ல மேதகுவை பிடிச்சிட்டு வந்து தூக்குல போடுங்க அப்படின்னுச்சு. என்னவா மேதகுவை இந்தியா பிடிச்சிட்டு வந்து தூக்குல போடணும்னு கேட்டவங்க தான் அந்த அம்மா. மேதக அமைப்பு ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு சொன்னவங்க தான் அந்த அம்மா. அதுக்கப்புறமும் சொன்னாங்க, மேதகுவினுடைய அமைப்பு தான் சாமானிய பொதுமக்களை உயிர் தப்பி ஓட விடாம தடுப்பு போட்டு தடுத்தார்கள் என்று வெளிப்படையா பேட்டியே கொடுத்திருக்காங்க. நீங்க எடுத்து பாத்துக்கோங்க, புரியுதுங்களா? ஈழ பிரச்சனைக்கு எதிராக இருந்த அம்மாவுக்கு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்ல. நீங்க ஓட்டு பொறுக்கிறதுக்கு பிணத்தின் மேல நின்னு ஓட்டு பொறுக்குவீங்க. உங்களுக்கு ஓட்டு வேணும்னா யார் காலில் விழுவீங்க? அவன் எதிரி காலில் கூட விழுந்து எனக்கான அதிகாரத்தை அடையும் நினைக்கிறதுல இதை விட கேடு கட்டத்தனம் வேற எதுவும் இல்லை. ஏன் தெரியுங்களா? கொள்கையை விட்டு கொடுத்துட்டு ஒருத்தன் சமரசம் பண்ணிக்கிறான், பதவிக்காகவும் பொருளுக்காகவும் அவனுடைய வெற்றிக்காகவும் சமரசம் பண்றானா அது ரொம்ப கேடுகட்டத்தனம், புரிந்து கொள்ளுங்கள். அதைத்தான் அண்ணன் செஞ்சாரு பாருங்களேன்.
கொண்டிருக்கிறது என்றால், இலங்கை தமிழர்களை பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல விடாமல் விடுதலை புலிகள் அவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு வலுக்கட்டாயமாக இராணுவத்திற்கு முன்னால் அவர்களை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
கிடைக்கும் போர் அங்கே நடக்கும். போராட்டமும் அரசியலும் இந்த மண்ணில் தான் நடக்க வேண்டும். அதற்கு வழி இங்கே இலை மலர்ந்தால் அங்கே ஈழம் மலரும்.
அது பரவாயில்லைங்க. சாதி பார்த்து ஓட்டு போடாதீர்கள், சாதி பார்த்து ஓட்டு போட்டா அது எனக்கு தீட்டு. உடனே விசில் அடிக்குது. இந்த விசில் அடிச்சாங்க குஞ்செல்லாம்.
என்னை சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டினா உன் ஓட்டு எனக்கு தீட்டு, நீ வச்சுக்க, நீனே வச்சுக்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, சாதி பார்த்து ஓட்டு போட்டா உனக்கு தீட்டுன்னு சொன்னேன்ல, அந்த நியாயத்தோட நீ நின்றுக்கணும்ல. ஏன் அந்த நியாயத்தோட உன்னால நிக்க முடியல? ஓ வண்டவாளத்தை நான் சொல்லவா? இதுவே நீங்க என்ன பண்ணீங்க, கன்னியாகுமரியில ஒரு கேண்டிடேட், ஒரு வேட்பாளரை நிப்பாட்டினீங்க. அவங்க யாரு? மரிய ஜெனிஃபர்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. எதுக்காக அங்க கிறிஸ்தவ நாடார்களை சேர்த்தீங்க? ஏன்னா அங்க கிறிஸ்தவ நாடார்கள் அதிகம், இந்து நாடார்களுக்கு ஈக்குவலா கிறிஸ்தவ நாடார்கள் இருக்கிறார்கள். எனவே அங்க போய் நீங்க உங்க தங்கச்சியை நிக்க வச்சீங்க. நீங்க பேசலாமா? சரிங்க, இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சுல்ல, அந்த இடைத்தேர்தலை நீங்க யார கேண்டிடேட்டா நிப்பாட்டினீங்க? மேனகா நவநீதன் ஒரு பொண்ணை நிப்பாட்டினீங்களா? மேனகா நவநீதன் யாரு? முதலியார் சமூகத்தை சேர்ந்த புள்ள. அந்த முதலியார் சாதி புள்ளைய ஏன் நிப்பாட்டினீங்க? ஏன்னா அங்க பெரும்பான்மையான வாக்கு முதலியார் வாக்கு, எனவே முதலியார் சமூக பொண்ணை நிப்பாட்டினீங்க. இதெல்லாம் கேடு கட்டத்தனம் இல்லையா மிஸ்டர் சீமான்? சரி, அதை விடுங்க. தர்மபுரியில 2024 எலெக்ஷன் இருக்குல்ல, அப்ப நீங்க யாரை நிப்பாட்டினீங்க? அன்புமணி ராமதாஸ்க்கு எதிரா அபிநயான்னு இன்னைக்கு இடைத்தேர்தல் நிக்கிற பொண்ணை நிப்பாட்டினீங்க இல்லையா? அபிநயா யாரு? வன்னியர் சமூகத்தை சேர்ந்த புள்ள. இந்த வன்னியர் ஜாதி சேர்ந்த பிள்ளைய ஏன் நிப்பாட்டினீங்க? ஏன்னா தர்மபுரியிலையும் இங்க இருக்கிற vikravandi தொகுதியிலையும் வன்னியர்கள் ஓட்டு அதிகம், அதனால வன்னியர் பிள்ளைய நிப்பாட்டுறீங்க. நீங்க பேசுறீங்க சமூக நீதி, நீங்க பேசுறீங்க யோகியன்னு, நீங்க பேசுறீங்க சாதியை அறுத்து தள்ளி போடுவேன்னு, சாதி ஓட்டெல்லாம் எனக்கு வந்து தீட்டுன்னு சொல்ற கேடு கட்டத்தனம் உங்களுடைய இது. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. communist டுகள் நாங்க பொது தொகுதியில தலித்துகளை நிக்க வச்சு ஜெயிக்க வைப்போம். vck பொது தொகுதியில தலித்துகளை நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. நீங்க பேசலாமா? எங்க கூட கூட்டணி போடலாமா? சோடி போட்டுக்கலாமா? நீங்கெல்லாம் அசிங்கமா இல்ல? அதுல 50 வருஷமா ஓட்டு போட்டோம், நம்மள காலி பண்ணிட்டாங்க, இன்னும் 50 வருஷமா நம்மள காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு அபிநயா பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த கண்ணீர் விட்ட கதர்ன வீடியோல. 50 வருஷமா என்ன ஆச்சா? tamilnadu இந்தியாவினுடைய முன்னோடி மாநிலமா இருக்கு. 60களுக்கு மேலத்தான் tamilnadu சமூக நீதி தாண்டி பாய்ச்சல் வேகத்துல போக ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் அடிப்படை கட்டமைப்பை செய்தாரு. அதன் மேல பாய்ச்சல் வேகத்தில் போனது திராவிட அரசுகள். ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இன்னொன்னு சொல்றேங்க, கல்வியில, அடிப்படை கட்டமைப்புல, சுகாதாரத்துல, மருத்துவத்துல, தனிநபர் வருமானத்துல, பெண்கள் பாதுகாப்புல, பெண்களுடைய கல்வி அறிவுல எல்லாத்துலயும் முதல்ல நிக்கிறது tamilnadu. சும்மா அடிச்சு தூக்கி வட இந்திய மாநிலங்களை விட 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி சமூக நீதியோட நிக்கிறது tamilnadu. மறந்துட்டீங்களா? இல்லன்னா அபிநயா வந்து இங்க கேண்டிடேட்டா நிக்க முடியுமா? நீங்க ஒரு பக்கம் சாணியை தேடிட்டு இருப்பீங்க, sundharavalli அக்கா ஒரு பக்கம் சாணியை தேடிட்டு இருப்பேன். அம்பிட்டுதான் ஒரு 8-10 பிள்ளைகளை பெத்து போட்டுட்டு பிள்ளைகளுக்கு காலை கையை கழுவி விட்டுட்டு உட்காந்துருப்போம். படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோமே தங்கச்சி. அதுக்கு காரணமே தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி அரசியல். அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்செல்லாம் tamilnadu எங்கேயோ நிற்கும், பக்கத்துல கூட பிற மாநிலங்கள் வர முடியாது. இது நான் சொல்லல, அமர்த்தியா சென். இதை ஏன் திரும்ப ஞாபகப்படுத்துறேன்னா, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாதான் இது மாதிரி ஆளுகளுக்கு புரியும். அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆகச்சிறந்த பொருளாதார விஞ்ஞானி. அவர் தான் சொல்றாரு, அன்சர்டன் குளோரி அப்படின்னு ஒரு புத்தகத்துல ஒரு 3 உதாரணங்களை சொல்றாரு. குஜராத் உற்பத்தியை பெருக்குது, ஆனா மனித வளத்தை அதுல இன்க்ளூட் பண்ணல, மனிதர்கள் அங்க வறுமையில இருக்கிறான். கேரளா மனித வளத்தை கூட்டி நிக்குது, மனித வளத்தை அரவணைத்து போகுது, ஆனா பெரிய அளவுல உற்பத்தியில ஜொலிக்க முடியல. ஆனா tamilnadu உற்பத்தியிலும் ஜொலிச்சு மனித வளத்தையும் இணைத்து ஒரு காங்கிரீட்டான தளத்துல சமூக நீதியோடு போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லல, நீங்க சொல்லல, ஒரு பொருளாதார மேதையாக இருக்கிற அமர்த்தியா சென் சொல்றார். புரியுதுங்களா? தமிழ்நாட்டை ஓட்டு வாங்குவதற்காக கொச்சைப்படுத்துகிற இந்த கும்பலுக்கு மக்கள் ஓட்டுகள் வழியாகத்தான் பதிலளிக்க வேண்டும்.